Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் இயக்கம், உயர்நீதிமன்றத்தில் தமிழ் செயற்பாட்டுக்குழு, வழக்கறிஞர் செயற்பாட்டுக்குழுவின் சார்பாக இன்று முதல் 28/2/2024 முதல் காலவரையற்ற பட்டினி போர் அறிவிக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அனுமதி பெற்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கென்று ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திலே இந்தியை, பிராமணியத்தை எட்டி உதைத்து துரத்திய ஒரு வரலாற்று பெருமை மிக்க ஒரு மண் தமிழ்நாட்டு மண். தமிழ்நாட்டில் பல கட்டங்களிலே மொழி போராட்டங்கள் நடந்திருக்கிறது. 1965 வீரஞ்செறிந்த ஒரு மொழி போராட்டம் நடந்தது. நூற்றுக்கணக்கானோர் சுட்டு கொலை செய்யப்பட்டனர். இந்திக்கு எதிரான அந்த போராட்டத்திலே நஞ்சுண்டு மாண்டு போயினர், தீக்குளித்து மாண்டு போயின்றனர். அந்த வகையிலே ஒரு வீரஞ்செறிந்த வரலாற்றுக்கு சொந்தமான இந்த தமிழ்நாட்டிலே இன்று Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி காலவரையற்ற பட்டினி போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது சட்டத்திற்கு முரணான ஒரு போரும் அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு 348 உட்கூறு 2 சொல்லப்பட்ட ஒரு அம்சத்தின் அடிப்படையில் தான் இந்த உரிமை கேட்கப்படுகிறது. இந்த உயர்நீதிமன்றங்களிலே அந்தந்த நாட்டு மொழி வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு பக்கம் வலுத்து வந்தாலும் கூட இந்திக்கு மட்டும் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருப்பதை நாம் பொதுவாக பார்த்திருக்கிறோம். அதாவது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 18வது நாளிலேயே ராஜஸ்தானிலே இந்தி வழக்காடு மொழியாக இருக்கிறது. ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்திலே 1969 உத்தரப்பிரதேசம், 1971 மத்திய பிரதேசம், 72 பீகார் என்றெல்லாம் இந்தி 4க்கும் மேற்பட்ட மாநிலங்களிலே வழக்காடு மொழியாக இருக்கிறது. ஆனால் Tamilnadu உயர்நீதிமன்றத்தில் தாய் தமிழை வழக்காடு மொழியாக்க கோரி 2001 மக்கள் கோரிக்கை எடுத்து வருகின்றனர். ஏற்கனவே இருந்த முதலமைச்சர்களும் இது குறித்த கோரிக்கைகளை தீர்மானங்களாக இயற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தும் கூட அதை செவிசாய்க்காமல் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் இந்த போராட்டம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதில் வழக்கறிஞர்கள், மாணவர்கள், வழக்காளிகள் அனைவருமே இதில் பங்கு பெற்றுள்ளனர். எனவே நடுவண் அரசு இதில் உடனடியாக தலையிட்டு தமிழ்நாட்டிலே தாய் தமிழை வழக்காடு மொழியாக்குவதற்கு தக்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் வழக்குரைஞர்கள் சார்பாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு பொதுமக்களும் உழைக்கும் மக்களும் பல்வேறு தொழிற்சங்க அமைப்புகளும் பல்வேறு அரசியல் இயக்கங்களும் தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் ஏற்கனவே ஆதரித்து தீர்மானம் இயற்றியுள்ளன. Tamilnadu புதுச்சேரி வழக்குரைஞர் அவையம் பார் கவுன்சிலும் இது குறித்து தீர்மானங்களை இயற்றியிருக்கிறது. Tamilnadu அமைச்சரவையிலே 2006 தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துரை கேட்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அது கிடப்பில் வைக்கப்பட்டுள்ளது.
ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து பெற தேவையில்லை என்று 2015இல் நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய தலைவர் சுதர்சன நாச்சியப்பன் தலைமையிலான குழு அறிக்கை அளித்திருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து கேட்காமலே குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று ஒரு மாநிலத்திலே அந்த மாநிலத்தினுடைய மொழியை வழக்காடு மொழியாக்க முடியும் என்ற சட்ட கூறு இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றே மறுத்து வருகிறார்கள். இந்த நிலையிலே இந்த போராட்டம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் எழுச்சியோடு துவங்கியுள்ளது. பல்வேறு தலைவர்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், சிந்தனையாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், இடதுசாரி இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், இன்னும் பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் கூர்மைப்பட்டு வருகிறது. Tamilnadu முழுவதும் இது ஒரு மக்கள் போராட்டமாக வெடிக்கும். இது வழக்குரைஞர்களுடைய போராட்டம் அல்ல, இது வழக்காடிகளின் போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு நீதிமன்றம் சார்ந்த போராட்டம் மட்டுமல்ல, ஒரு ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனத்தினுடைய உரிமை குரலாக இந்த போராட்ட குரல் எழும்பியிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு உடனடியாக செவிசாய்த்து அரசுகள் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றில் இது நாடறிந்த ஒரு நாடு தழுவிய மாபெரும் மக்கள் போராட்டமாக வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.